ஓம் ஸ்ரீ மகா கணபதே நமக. ஓம் ஸ்ரீ சரவண பவனே நமக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அறிவில் சிறந்த சான்றோர் பெருமக்களே, என்றும் ஆனந்தம் ஆரூர் கலாவின் ஷேடோஸ் இணையத்தின் மூலமாக உங்களுடன் இணைவோம். இன்றைய சிந்தனையாக ஒரு பிடி உணவிலே உலக ஒற்றுமை என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்கின்றோம். கர்மம் என்றால் செயல், யோகம் என்றால் அறவாழ்வு. அறவாழ்வு என்று சொல்லும் பொழுது இணைந்து வாழ்தல். அதாவது இப்போ யோகம் என்றாலே இணைதல் என்று பொருள். நம்ம உடலுக்குள்ள உயிர் இணைந்திருக்கிறது, உயிருக்குள் மனம் இணைந்திருக்கிறது, மனதுக்குள் அறிவு இணைந்திருக்கிறது, அறிவோடு இறை இணைந்திருக்கிறது. இப்படி ஒன்றுடன் ஒன்று இணைந்து இருப்பது தான் யோகம். அது அறவாழ்வு என்றும் சொல்வார். ஏன் நான் மக்களுடன் இயற்கையோடு இறையோடு இணைந்து வாழ்தலே அறவாழ்வு. அப்போ செயலுக்கு தக்க விளைவு என்பது இயற்கையினுடைய நியதியாகும். இயற்கையை மதிக்கும் இறை உணர்வும் சமுதாய மனிதனுடைய மனித சமுதாய அமைதியை காக்கக்கூடிய அறநெறியும் ஒன்றிணைந்து உயர்ந்த நோக்கத்தோடும் திறமையோடும் அளவு முறை பெறலாது விளைவறிந்த விழிப்பு நிலையிலே செயலாற்றும் பொழுது அது இன்பம் துன்பம் துய்க்கின்றோம். வாழ்க்கை நெறியே கர்மயோகமாகும். அந்த துய்க்கின்ற பொழுது செயல்படக்கூடியது எல்லாமே கர்மயோகங்கள். நம்மளுடைய கர்மத்தினுடைய வினைபதிவுகளை நாம் அனுபவிக்கின்றோம். அப்போ பயனை கருதாது எந்த செயலையும் செய்வது என்பது அறியாமை ஆகும். அப்போ மனதை ஒழுங்குபடுத்தி தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திற்கும் பிற்காலத்திற்கும் தீங்கு விளைவிக்காத நன்மையை விளைவிக்கக்கூடிய முறையிலே நம்ம செயலாற்றும் பொழுது அந்த பண்பு தான் அறம் எனப்படுகிறது. அறநெறி வாழ்வு என்பது தவ வாழ்வாகும். அப்போ ஒவ்வொருவருக்கும் ஒருவர் கடமை புரிந்து வாழும் வாழ்வு அறவாழ்வு. இதை கடமை அறம் என்றும் சொல்வர். இறை உணர்வும் அறநெறியும் அடங்கியிருக்கும். அது மனம், உயிர், மெய்ப்பொருளோடு இருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இப்போ கர்மயோகத்தின் தத்துவங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது விளைவறிந்த விழிப்பு நிலை ஒன்று.
நன்றி உணர்வு இரண்டாவது. மூன்றாவதாக செயலுக்கான விளைவு, செயல் விளைவு. இப்போ விளைவறிந்த விளைவு என்று சொல்லும் பொழுது நம்மளுடைய தேவை, பழக்கம், சூழ்நிலை இவற்றில் நாம் மயங்காமல் தன்னிலை மறவாது கடந்த கால அனுபவம், தற்கால சூழ்நிலை, எதிர்கால விளைவு இவற்றை அளவோடும் முறையோடும் தனது ஆற்றலை நாம் செலவிட்டு வாழும் அறிவின் தெளிவு நிலைதான் விளைவறிந்த விழிப்பு நிலை. இப்போ தவத்தின் மூலமாக நாம் விழிப்பு நிலையில் இயற்கையை நம்மால் உணர முடியும். அதாவது இறையை நம்மால் உணர முடியும். அதில் நமக்கு விழிப்பு நிலை ஏற்படும். அதிலே செயல்படும் எந்த செயலும் நமக்கு வெற்றிகரமாக இருக்கும். நன்றி உணர்வு என்று சொல்லும் பொழுது செய்த நன்றி ஒரு நாளும் மறக்க வேண்டாம் அப்படின்னு உலக நீதி. அதாவது ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம் என்ற உலக நீதியிலே செய்த நன்றி ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்று அது நம்மளுடைய நன்றியை நாம் மறக்காமல் வாழும் பொழுது, அதாவது நம்மளுடைய இறைநிலைக்கும் ஓரறிவு தாவரங்களிலிருந்து மனித இனத்தை உருவாக்கும் பெண்களுக்கும் சமுதாயம் உயர்வுக்காக தன் உடலை அர்ப்பணம் செய்யக்கூடிய அந்த பாட்டாளி மக்களுக்கும் நன்றி கூறுவதுதான் வழக்கம். அப்போ அறநெறி என்று சொல்லும் பொழுது மூன்று: ஒழுக்கம், கடமை, ஈகை. அந்த ஒழுக்கம் என்று சொல்லும் பொழுது எண்ணம், சொல், செயல்லா இந்த மூன்றினாலும் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ அறிவிற்கோ உடல் உணர்ச்சிக்கோ துன்பம் விளையாது அளவோடு முறையோடு மாற்றும் செயல் நெறிதான் ஒழுக்கமாகும். இப்போ கடமை என்று சொல்லும் பொழுது தன்னை உருவாக்கி வளர்த்து காத்து வாழ வைக்கும் சமுதாயத்திற்கு அர்ப்பணிப்பு உணர்வோடு தேவைக்கும் வாய்ப்புக்கும் ஏற்ப அவற்றை உடல் ஆற்றலாகவும் கொண்டு நாம் உழைப்பின் மூலமாக கடனை தீர்க்க எடுக்கக்கூடிய முயற்சி கடமையாகும். ஒரு பிடி உணவிலே உலக ஒற்றுமை கண்டிடு, உழைப்பினால் பதில் உலகுக்கு தந்திடு என்கிறார் மகரிஷி. ஒரு பிடி உணவை நாம் கையில் எடுத்துக்கொண்டோம் என்றால் அந்த உணவிலே சாதம் இருக்கிறது, அது அரிசி, அது உழவர்களால் நமக்கு கிடைக்கப்பட்டது. அதில் மற்ற பொருள்கள், இப்போ சாம்பார் சாதம் என்றால் அதிலே பருப்பு வகை, கார வகை, காய்கறிகள் என்று எத்தனை பேருடைய உழைப்பிலிருந்து அந்த ஒரு பிடி சாதத்தில் இருக்கிறது என்பதை நாம் கணக்கெடுத்து கூட பார்த்ததில்லை. ஆனால் மகரிஷி சொல்றார், 24 பேருடைய உழைப்பு இந்த ஒரு பிடி உணவிலே இருக்கிறது என்கின்றார். அதில் அந்த பங்குல நம்மளுடைய பங்கு என்னவாக இருக்கும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். நம் அறிவாலோ உடலாலோ நம் பங்கும் இந்த சமுதாயத்திற்கு போய் சேர வேண்டும். நாம் 20 வயது வரைக்கும் நம்மளை சமுதாயம் வளர்க்கிறது. அதற்கு மேல் நாம் சமுதாயத்திற்கு நம் கடமையை ஆற்றி நாம் உயர்வு பெற வேண்டும் என்றால் அந்த ஒருபடி உணவிலே இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய உழைப்போடு நம் உழைப்பும் இருக்க வேண்டும் என்ற மன அறநெறியோடு வாழும் பட்சத்திலே நாமும் உயர்ந்து நம் சந்ததிகளையும் நல்ல முறையில் வாழ வைக்க முடியும் என்று நாம் சந்ததிகளோடு வளமோடும் நலமோடும் வாழ்வோம் என்றும் கூறி இந்த உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.